நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது வியூவர்ஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதுக்கு ஈரோட்டிலேருந்து ஒரு சகோதரி அனுப்பியிருக்காங்க. பேர் வேண்டாம், ஏன்னா இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின் அப்படின்னு இருக்காங்க. ஓகேன்ட்டேன். 24 வயசாகுது, ஒரு ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சதயம் நட்சத்திரம், கும்பராசி, dhanusu லக்னம். என்னுடைய பெங்களூர் கஸ்டமர் ஒருத்தர், நான் பார்க்கறது கொஞ்சம் சுமாராக இருப்பேன். அதனால என்னுடைய பெங்களூர் கஸ்டமர் ஒருத்தர் என்னன்றாருனாக்கா, பெங்களூர் வந்தீங்கன்னாக்கா ஒரு நித்யா மேனன் போல நீயும் ஒரு நடிகை ஆயிடலாம், நிறைய பைசா சம்பாதிக்கலாம், புகழை சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் சொல்றாரு. எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு. உங்களுடைய கைடன்ஸ் எனக்கு தேவைன்னா, ஏன்னா சினிமா எப்படிப்பட்டதுன்றது எனக்கு தெரியும். அதனால வந்து கூப்பிடுறவரு அந்த கஸ்டமர் நல்ல ஃப்ரெண்டு தான், நல்லவர் தான். அவருக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே ஆகுது, அவருக்கு ஃபேமிலி தான் இருக்கு. ஆனால் எனக்கு ஜாதகத்தில் என் கட்டத்தில் அந்த அமைப்பு இருக்கா, ஒரு சினிமா நடிகை ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா, அதன் மூலமாக பொன் பொருள் பைசா பணம் புகழ் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு அமைப்பு இருக்கா அப்படின்றத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா, கரெக்டான ஒரு கைடன்ஸ் கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து இப்போ சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் பிறக்கைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு தசை வந்து ஒரு வருஷம், அதுக்கப்புறம் குரு தசை ஒரு 16 வருஷம். நீங்கள் தனுர் லக்னம், ஸோ ஒரு யோகமான தசை. அந்த யோகமான தசையில வந்து நல்லபடியாக படித்து முடிச்சு வந்திருப்பீங்க. 17 வயசுல இருந்து 36 வயசு வரைக்கும் 19 வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி தசை. தனுர் லக்னத்துக்கு சனி தசை பார்த்தீங்கன்னாக்கா நியூட்ரலாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஃபேவராக இருக்கும், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமாராக இருந்ததுன்னா செகண்ட் ஹாஃப் நல்லா ஃபேவராக இருக்கும். இந்த மாதிரி ஏதோ பாதி தான் வேலை செய்யும். உங்களுக்கு இதுல வந்து சினிமா துறை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா புதன் சூரியன் எல்லாமே வலுத்துட்டாங்க, பாதகாதிபதி வலுத்துட்டாரு. உங்களுக்கு 7ஆம் இடத்துல புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 4 பேரும் 7ஆம் இடத்துல இருக்காங்க. 7ஆம் இடம் நல்லா வலுத்துருச்சு. திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு அமைப்பு உங்களுக்கு பிரைட்டா இருக்கு, சீக்கிரமாவே இருக்கு. அது நடந்துடும். சனி தசை நடந்துகிட்டு இருக்க இந்த சனி தசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதுன்னா சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சனி தசையில சுக்கிர புத்தி நடக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஒரு மேட்டர்கள், இந்த மாதிரி ஒரு டாக்ஸு, இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கு நடக்குது, ஏற்படுது. சினிமாவில் நடிக்கிறியா, ஆள் பார்க்கறது கொஞ்சம் சுமாரா இருக்க, வா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி அவர் நல்லவராகவே இருக்கலாம், அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் என்ன இப்ப நம்ம எதுவுமே சொல்லலை. உங்க ஜாதக ரீதியா பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள், எர்லி மேரேஜுக்கான வாய்ப்பு பிரைட்டாவே இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா 7 குறையவர் வளர்த்துட்டாரு, செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு, கூட வந்து சூரியன் இருக்காரு, சுக்கிரனும் அங்கேயே இருக்காரு. பட் நடக்கிற தசா என்ன பாத்தீங்கன்னாக்கா ஒரு அன்ஃபேவர்டு தசால தான் நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு சுக்கிரனும் 7ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம் கிடையாது. அதே சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை ஆயிருந்தாரு, 6ஆம் இடத்துக்கு வந்திருந்தாருனாக்கா அது பெரிய ப்ளஸ்ஸா இருந்திருக்கும். சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கு வந்திருந்தாருனாக்கா ஆட்சி பலத்துல இருந்திருப்பாரு. அப்போ வந்து கொஞ்சம் ஏதோ வாய்ப்பு வந்திருக்கும். அப்போ கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து 6ஆம் இடத்துல சுக்கிரன் அப்படின்றது வந்து இந்த லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் வலுக்கிறது ஒரு நல்லது இல்லை. இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி போயிட்டு ஏதோ ஒரு 2-3 படத்துல வந்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கலாம், அந்த ஒரு திருப்தி வந்திருக்கும் மனசுல. பட் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன், பாதக ஸ்தானத்திலேயே சுக்கிரன் இருக்காரு. அப்படின்னும் போது இன்னொன்னு செவ்வாய் அங்கேயே இருக்காரு, புதன் அங்க வலுத்துட்டாரு, சூரியனும் பாக்கியாதிபதியும் அங்கேயே இருக்காரு. அப்படின்னும் போது இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சரியா வராது, ஒர்க் அவுட் ஆகாது. அதனால ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு பிரைட்டாவே இருக்கு. ஏன்னா நடக்கிற சனி தசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் அண்ட் தேர்டு லார்டு தசா, 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதி, 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரி காதல் சல்லாப ஸ்தானாதிபதி அப்படின்றதுனால உங்களுக்கு நடக்கும். குரு பகவானும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு நல்ல பொசிஷன்லயே இருக்காரு. உங்களுக்கு வந்து இந்த குடும்பஸ்தானத்தை, நான்காம் ஸ்தானத்தை, நான்காம் இடத்தை அதெல்லாம் பார்க்குற ஒரு அமைப்புல இருக்காரு குரு பகவான். அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து பிரச்சனையும் கிடையாது. ராகு கேது பிளானட்ரி சுச்சுவேஷனும் கொஞ்சம் நல்ல ஸ்தான பலனில் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருக்கிற வேலையில உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், டெவலப்மெண்ட் அதெல்லாம் வரும். சீக்கிரமா வந்து ஒரு குடும்ப ஸ்திரீ ஆயிடுவீங்க. ஐ மீன் வந்து மேரேஜ் நடந்து ஒரு குடும்ப தலைவி ஆயிடுவீங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்ப வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப் நல்லாவே இருக்கும், கவலைப்படாதீங்க. சினிமா உங்களுக்கு not only love, இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே உங்களுக்கு சினிமாவில் வந்து ஒத்து வராது. அதனால அரசனை நம்பி புருஷனை கைவிட்டு விட வேண்டாம் சகோதரி, பார்த்துக்கங்க. சினிமாவை நம்பி போனவங்க பல பேர் வந்து சீரழிஞ்சிருக்காங்க. ஆனா நீங்க தெளிவா இருக்கிறதுனாலதான் நம்மள மாதிரி கரெக்டா ஒரு ப்ராப்பரான ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து ஒரு கைடன்ஸ் கேட்டீங்க நீங்க. வெல் அண்ட் குட், பார்த்துங்க, கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுக்கு இருக்கிற உத்தியோகத்துல நீங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான வழிவகைகளை பாருங்க. அதுல உங்களுக்கு நல்ல ஒரு யோகா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னக்கா, உங்களுக்கு அமைய இருக்கின்ற மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய களத்திரம் என்று சொல்லக்கூடிய கணவன் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவரால் உங்களுக்கு வந்து ஒரு லிஃப்ட், ஒரு யோகங்கள் இருக்கு. சொந்தமா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு ஒரு உத்தியோகத்துல இருந்துகிட்டு, அதாவது ரெண்டுமே வைசி வருஷா, உத்தியோகத்திலையும் இருப்பாரு, வேலையிலையும் இருப்பாரு, அதே சமயம் ஏதாவது ஒரு சின்னதா ஒரு பிசினஸும் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளையே உங்களுக்கு நச்சுன்னு அமையும். அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. அதற்கான பாசிபிலிட்டி, அதற்கான காரணிகள், அமைப்புகள், ஃபேக்டர்ஸ்னா வந்து அஸ்ட்ராலஜிக்கல் ஃபேக்டர்ஸ்னா அதுல இருக்குது உங்க ஜாதகத்துல. இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்க வேண்டாம். இருக்கிறதுலயே இதுல பெட்டர்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய லைஃப்பை நல்லபடியாக லீட் பண்றதுக்கு. ஏன்னா உங்களுடைய ஒருத்தருடைய சம்பாத்தியம் தான் ஃபேமிலிக்கு ரொம்ப தேவைன்னு சொல்லியிருக்கீங்க. இதுவே உங்களுக்கு நல்லா இருக்கு. பட் மேரேஜ் சீக்கிரம் நடந்துரும். அது நல்ல அமைப்பா நல்லபடியா அமையும், முடியும். அதனால வந்து இதை அப்படியே ப்ரொசீட் பண்ணி போய்க்கங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணி வாங்க. ராகத்துக்கு ஒரு பிடி சாதம் உங்க கையால, அது ஒரு பிடி சாதமோ ஒரு அரை இட்லியை பிச்சு போடுறது ஏதோ ஒண்ணு உங்க கையால பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும், ஈரோட்டில் அந்த பஜார்ல இருக்க அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் முடியும் போது போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.